வணக்கம். தாம்பூலம். தாம்பூலம் என்றால் என்ன? வெற்றிலையும் பாக்கும் தாம்பூலம் என்று குறிப்பிடலாம். பிறப்பு முதல் இறப்பு வரையான தமிழனின் அனைத்து சடங்குகளிலும் தாம்பூலம் முக்கியத்துவம் வகிக்கிறது. தமிழன் வெறும் தாம்பூலத்தையே மாற்றி திருமணத்தை நிச்சயித்துக் கொள்கிறான். சித்த மருத்துவம் கூறுவது என்ன? வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு ரெண்டு வகை. கல் சுண்ணாம்பு, முத்துச்சிப்பு சுண்ணாம்பு. ஏலக்காய், கராம்பு, சாதிக்காய் எல்லாவற்றையும் கலந்து சாப்பிட்டால் கிடைக்கும் முதலாவது இரண்டாவது நீரை விலத்தி மூன்றாவது நீரை குடித்தால் அது அமிர்தம் என்று கூறுகிறது. தாம்பூலத்தின் மகத்துவம் பல நோய்களை தீர்க்கும் அருமருந்து. ஆண் மலட்டுத்தன்மையை போக்குறது, விந்தணு உற்பத்தியை அதிகரிக்கிறது, புற்றுநோயை நீக்குகிறது, சர்க்கரை வியாதியை நீக்குகிறது, இதய நோயை நீக்குகிறது, ஆண்களின் புரோஸ்டேட் புற்றுநோயை வராமல் தடுக்கிறது, வாயில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்கிறது, பல்லில் ஏற்படும் கறைகளை நீக்கிறது. தாம்பூலத்துடன் பாக்கை சேர்த்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் நீங்கும். தாம்பூலத்துடன் கருவா கராம்பை சேர்த்து உண்டால் வாய் நாற்றம் நீங்கும். தாம்பூலத்துடன் சாதிக்காய் சேர்த்து உண்டால் வீரியம் உண்டாகும். சுண்ணாம்பு சேர்க்கப்படுவதனால் எலும்புகள் உறுதி பெறுகிறது, ஜீரண சக்தி அதிகரிக்கிறது. தாய்ப்பால் சுரப்பிக்கு வெற்றிலை சிறந்தது. வெற்றிலைச்சாறு நினைவுத்திறனை அதிகரிக்கும். வெற்றிலையும் மிளகையும் சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். வெற்றிலையும் துளசியையும் பிசைந்து சாப்பிட்டால் சளி தொல்லை போகும். வெற்றிலை, துளசி, வேர்ப்பொடி கலந்து துவைத்து சாப்பிட்டால் ஆண்மை பெருகும். மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல், நரம்பு மண்டலம் போன்ற உறுப்புகளின் உறுதிக்கு தாம்பூலம் சிறந்தது. வெற்றிலை சாற்றில் தேன் கலந்து பாவித்தால் விரைப்புத்தன்மை நீங்கும். பித்தம் ஏற்படாமல் கட்டுப்படுத்த காலை உணவுக்கு பின் தாம்பூலத்துடன் பாக்கை அதிகளவு சாப்பிட்டால் நல்லது. மதிய உணவின் பின் தாம்பூலத்துடன் சுண்ணாம்பு எடுக்கும் இடத்து வாதம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இரவில் வெற்றிலை எடுத்தால் நெஞ்சில் கபம் தங்காது. இத்துடன் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை கணேஷ். இப்பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.